கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக இந்த நாளில் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகிறேன். இந்த நாளில் சங்கீதம் 116:16. கர்த்தாவே, நான் உமது அடியேன், நான் உமது அடியானின் புத்திரனும் உமது ஊழியக்காரனுமாயிருக்கிறேன், என் கட்டுகளை அவிழ்த்து விட்டீர் என்று. கர்த்தருடைய வார்த்தையை கவனியுங்கள். என் கட்டுகளை அவிழ்த்து விட்டீர் என்று தெளிவாக சொல்லுகிறார். மேலே சொல்லப்பட்டதான ஒரு வசனம், 10வது வசனம், விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிறேன் என்று சொல்லுகிறார். ஆகவே என் கட்டுகளை அவிழ்த்து விட்டீர் என்று சொல்லக்கூடியதான இந்த வார்த்தை விசுவாச வார்த்தை, விசுவாச அறிக்கை. ஏன் இந்த விசுவாசத்தை உரிமையோடு சொல்லுகிறார் என்றால், நான் உமது அடியானின் புத்திரனாக இருக்கிறேன், உமது ஊழியக்காரனாக இருக்கிறேன். அப்போது உம்முடைய பிள்ளையாய் உம்முடைய ஊழியத்தை செய்யக்கூடியவனாய் நான் இருக்கிறேன். என் வாழ்வில் எப்படி கட்டுகள் இருக்கும்? எந்த வியாதி கட்டும், தரித்திர கட்டுகளோ, பில்லி சூனி கட்டுகளோ, பிசாசின் கட்டுகளோ, வேறு எந்த கட்டுகளோ நமக்குள்ளே இருக்க முடியாது. வரலாம், அந்த கட்டுகள் எல்லாம் ஏற்கனவே அவிழ்க்கப்பட்டு விட்டது, எல்லாமே சிலுவையில் உடைக்கப்பட்டு விட்டது. எந்த விதத்திலும் ரட்சிக்கப்பட்ட ஒரு தேவ பிள்ளையினுடைய வாழ்விலே கட்டுகள் கட்டுகள் என்று சொல்லக்கூடியது ஒன்றுமே கிடையாது. ஏனென்றால் நான் சொல்லுகிறேன் திரும்ப திரும்ப, இந்த சங்கீதக்காரன் சொல்கிறார், நான் விசுவாசித்தேன் ஆகையால் நான் பேசுகிறேன். அப்போது நீங்கள் விசுவாசித்து எனக்கு கட்டு இருக்குது கட்டு இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் அந்த கட்டு இருக்கிறத விசுவாசித்து சொல்கிறீங்க, அது கட்டாகவே மாறிடும். ஆனால் ஆயிரம் பிரச்சனைகள் போராட்டங்கள் இருக்கும் பட்சத்தில் நாம் சொல்லுவோம், எனக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு கட்டுகள் இல்லை, எனக்கு எந்த விதத்திலும் சத்துருனுடைய தந்திரமான காரியங்கள் சூழ்ச்சியான காரியங்கள் என்னை மேற்கொள்ள முடியாது, நான் தேவ பிள்ளையாயிருக்கிறேன், கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவனாயிருக்கிறேன், கர்த்தருடைய ஆவியானவர் எனக்குள் நிரந்தரமாய் தங்கி இருக்கிறார், எப்படி எந்த கட்டுகள் என்னை சூழ்ந்திருக்க முடியும், முடியவே முடியாது என்று விசுவாசித்து அறிக்கை செய்யுங்கள். நீங்கள் எதை விசுவாசித்து அறிக்கை செய்கிறீர்களோ அதுவே உங்கள் வாழ்க்கையாக மாறும். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி ஆண்டவரே. சங்கீதக்காரர் விசுவாசித்து வார்த்தைகளை அறிக்கையாக செய்கிறார். நான் தேவனுடைய பிள்ளை, நான் ஊழியக்காரன், என் கட்டுகளை எல்லாம் அவர் அவிழ்த்து விட்டார் என்று. ஆகவே தேவ பிள்ளையினுடைய வாழ்வில் எந்த சூழ்நிலையிலும் எந்த ரூபத்திலும் கட்டுகள் இருக்க முடியவே முடியாது. முற்றிலுமாக எல்லா கட்டுகளும் சிலுவையிலேயே முறிக்கப்பட்டு விட்டது. நான் ரட்சிக்கப்பட்ட நாளிலே முற்றிலுமாய் நான் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறேன் என்ற விசுவாச சிந்தையோடு இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்விலும் காணப்படட்டும் அப்பா. எதை கண்டு பயப்படாதபடி வார்த்தையின் மேலே முழு நிச்சயம் வச்சு வாழட்டும். இந்த நாள் வெற்றியின் நாளாக இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.